ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அத்தி யாத்ரா மூலயமா இங்கேருந்து நடுநாடு திவ்ய தேசம் பார்க்க வந்திருக்கேன். அது மாதிரி எப்பயும் நிறைய இது மட்டும் இல்லை, நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய ட்ரிப்பு வந்திருக்கேன். இந்த பாண்டிய நாடு, சோழ நாடு, கேரளா நாடுலாம் போயிருக்கேன், அகோபிலம்லாம் அவங்களோட. அதனால் என்னோடய எய்ம் வந்து இந்த திவ்ய தேசம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதனால் ஒவ்வொரு தடவையும் அவங்க போடும்போது எல்லாத்துக்கும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி அதை அழகாக அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால தான் மற்ற பேர் எத்தனையோ பேர் அரேஞ்ச் இது போட்டு திவ்ய தேசம் போட்டாலும் எனக்கு ஏதோ இந்த அத்தி யாத்திரை மூலியமாக போகிறதுல எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நல்லா கேர் பண்ணி நல்லா பண்ணுவாங்க. சாப்பாடுலேருந்து அது மாதிரி ஃபுட்டு எல்லாமே வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. அதனால் இது அது கம்ப்ளீட் பண்ணணும், அதுதான் என்னோடய எய்மு. இது வரைக்கும் நான் வந்து மோஸ்ட்லி எல்லாமே பார்த்துட்டேன். இந்த நடு நாடு மட்டும்தான் ஒன்று பாக்கி, ப்ளஸ் இன்னொன்று காஞ்சிபுரம். அந்த ஒரு ட்ரிப் மட்டும் முடிச்சிட்டேன்னா நான் ஓவரால் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். அண்டு ஸோ அப்புறம் நார்த் சைடு தான் கொஞ்சம் பாக்கி. அதையும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் வித்யா கிட்ட, so that <laughs> she should take care of all those things. அப்போ எங்களுக்கு அதையும் பார்த்துட்டேன்னா I will be very happy. அதுக்கப்புறம் அடுத்தது நான் சிவன் இதெல்லாம் பார்க்கணும்னு ஒரு மாதிரி என்னோடய ஆசை. ஸோ அதனால் ஏன்னா வந்து மெயினாக வந்து டிரான்ஸ்போர்ட்டு, ஃபுட்டு, அரேஞ்ச்மெண்ட்டு. மெயினாக இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, 2 பேருக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க, அதுதான் பெஸ்ட்டு. அது இப்போ வந்து இன்னும் நிறையவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டுலாம் வந்து நாங்கள் அவங்க பிளேட்ஸ் இல்லாமல் இப்போலாம் அவங்களே பிளேட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறது, இது பாட்டில்ஸு, அப்புறம் வந்து குக்கெலாம் கூட நல்லா ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு டிஷர்ட்ஸ்லாம் கூட முதல் கொண்டுலாம் இவ்வளோ வந்து ஒரு இதாக பண்ணுறாங்க. So that is also more important. எவ்வளோக்கு எவ்வளோ இம்ப்ரூவைஸ் பண்ணணுமோ அவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணி நல்லா பண்ணுறாங்க. So that way I very very happy about it. அதனால் நான் வந்து நிறைய பேருக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் கூட வந்து ஜாயின் பண்ணி கவலையே இல்லாமல் ஏறணுமா, கடைசியில் வந்து எல்லாம் வந்து இறங்குற வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே ப்ராப்ளமே இருக்காது. ஜாலியாக வந்து ஜாலியாக போயிட்டு வரலாம். ஸோ அதனால் எல்லோரும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thank you.